நன்றி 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 கிடந்த வணக்கம். ஒரு சாதம் உண்ண வேண்டும் என்றால் அறுசுவை இருந்தால்தான் அந்த சாதம் உண்ணுகின்ற பொழுது நாவிற்கு சுவை கிடைக்கும். அதுபோல அப்ப அறுசுவை இருந்தால் எப்படி நாவிற்கு அந்த உணவாகப்பட்டது சுவை இருக்கிறதோ அதுபோல குப்பை கொண்டுட்டு வானே வந்தவனே கூப்பிட்டு கேட, அதுதான் வேற ஒண்ணு இல்லை. அதனாலே உழுப்பு குமரேசன் பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்கள் எனக்கு ரூபாய் 101 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார். ஆகையினாலே நன்றி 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 கிடந்த வணக்கம். அப்ப அந்த நாவிற்கு எப்படி சுவை இருக்கிறதோ அதுபோல அறுசுவை சேர்ந்தால்தான் நாவிற்கு சுவை. அதுபோல நம்ம செவிக்கு சுவை இருக்க வேண்டும் என்றால் அருமையான பக்கமேளம் இருந்தால் தான் பண்ண முடியும். ஆமா, ஆகையினாலே பக்கமேளத்துக்கு முதல் நன்றி. அதற்கு பிறகு எங்களுடைய வார்த்தைகளையும் இசைகளையும் உங்கள் தெல்ல தெளிவாக கேட்கக்கூடிய அளவிற்கு அங்கே பணிபுரிகின்ற ஒலிபெருக்கி ஐயா அவர்களுக்கும் அங்கே ரசிக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். அதுக்கு தான் சொல்லுவாங்க நன்றி நன்றி. சேரிமிடம் அருமை சேராவிட்டால் சார்ந்த அபகரித்து தப்பாதுன்னு ஒரு பேர் உண்டுங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு தான் நான் போல கூட்டத்தை பார்க்குறேன். ஏப்பா ஒரு இடத்துல பொட்டலா பாடி நாங்கள் பாடுவேன், வெறும் பொட்டலா தருக்கு யாருமே இருக்க மாட்டோம். அப்ப அப்படி பாடி பேர் எடுக்கிற காரணம் இப்படிப்பட்ட கலைஞர்கள் இருந்து இருப்பதனால அவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படியாக சேர்ந்தா தானே நானும் ஏதோ இப்போ தானே அப்படி தெரியும். ஆமா, ஆகையினாலே அவர்களுக்கு முதல் நன்றி. அதை விட ரசிக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி. அதை விட இந்த பொன்னமராவதியிலே அறிமுகப்படுத்திய அப்பா மாரியாத்தா ஜெயம் அப்பா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி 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 கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வண்ண தமிழகத்தின் வறுமை பிடி போக்க பாடுபட்டு பயிர் வளர்த்த விவசாய பெருங்குடி மக்களே, போர் என்றால் புலிகுணம், பொங்கி வரும் காதல் என்றால் பூமணம், உலகெங்கு ஒரே இனம், அதுதான் நம் மனித இனம் என்கின்ற உண்மையை உணர்ந்த இளைய தலைமுறைகளை, இந்நாட்டு எதிர்கால மன்னர்களே, ரெண்டே ரெண்டு வகை ஜாதி தான். என்னென்ன ஜாதி? ஆண் ஜாதி, பெண் ஜாதி. அதை விட இந்த உலகத்தில் எந்த ஜாதியும் இல்லை. ஆனா மனித இனம், இனங்கள் நாலு வகை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா மனித இனம் தான். ஆகையினாலே மனிதம் இனம் என்கின்ற உண்மையை உணர்ந்த இளைய தலைமுறைகளை, இந்நாட்டு எதிர்கால மன்னர்களே, துரத்தி வரும் புலியை முரத்தினால் அடித்து துரத்திய வீர மங்கையர்களே, இன்றைக்கு அந்த முரத்தை கூட தூக்க முடியாமல் இருக்கின்ற எனதருமை தாய்மார்களே, அப்படி ஆயிடுச்சு நிலைமை. என்ன செய்யறது? ஏன்னா அன்றைக்கெல்லாம் இயற்கையான உரங்களே மண்ணிலே போட்டு வெள்ளாமை செய்தார்கள். ஆகையினாலே அந்த வெள்ளாமையை செய்கின்ற பொழுது எவ்வளவு அந்த அந்த சாதத்தை உண்ணுகின்ற பொழுது அவ்வளவு சுவையாகவும் இருந்தது. இப்பொழுது பார்த்தா அறுத்து நெல் நட்டு அறுத்து வச்சு வீட்டில் வச்சு பார்த்தா அந்த சாதத்தை நெல்லை வச்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா ஒரு மாதிரியா சக்க சக்கையா இருக்குது. அப்ப அதனுடைய தன்மை மாறிவிட்டது. காரணம் என்னவென்றால், நாம் எப்பொழுது இயற்கையான உரங்களை மண்ணில் போடாமல் மறந்து விட்டோமோ அப்பொழுது நமக்கு 120 வயசா இருந்தது 60 வயசா மாறிடுச்சு ஐயா. ஆகையினாலே அப்பழைய நிலை நம்மளுடைய நாட்டிற்கு வர வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொண்டு, ஏன்னா நோயற்ற வாழ்வே நிறையற்ற செல்வம் தான். ஆகையினாலே நோய் இல்லாமல் எல்லோரும் வாழ வேண்டும். அதற்கு காரணம் இயற்கையான மாட்டுச்சாணத்தை போட்டு குலதலைகளை போட்டு மண்ணிலே போட்டு நீங்க வெள்ளாமை செய்து வளம் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, பாமரர்களே, பக்தியாளர்களே, பண்டிதர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 கடந்த வணக்கம். ஆயக்கலை 64இலும் நாடக கலையே தலை சிறந்த கலை என்பார்கள் சான்றோர்கள். காரணம், கதையில் வரும் பாத்திரத்தில் வேடமிட்டு பாடி பேசி நடித்து இவை அனைத்தையும் ஒருவனே செய்து காட்ட வேண்டும். அந்த அளவிற்கு திறமை உள்ளவனாக நான் இங்கு வரவில்லை. ஏதோ சின்னவன், சிற்றறிவு பெற்றவன் இந்த நாடகத்தில் வேடமிட்டு நடிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் மிகுதையால் அதனால் எழுந்த துணிவினால் உங்கள் முன் நிற்கின்றேன். என்னிடம் காணும் குற்றங்களை மறந்து குணம் என்பதை கை கொண்டு இந்த அவையின் வரவை நீங்கள் காத்துக் கொடுத்தால் என்னால் முடிந்ததை செய்து காட்டி உங்கள் அனைவரையும் மகிழ்விப்பேன் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்து என் கதைக்கு செல்லுகின்ற நாராயணா. என் மனவானில் சிறகை விரிக்கும், என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னம் சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். உங்களை போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகள் இன்றி வானத்தில் பறக்க தினம் தினம் திரிந்து வந்தேன். ஒரு பாட்டு போதுமோ எடுத்து கூறவே, இதயம் தாங்குமோ நீ கூறுவே.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் இறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், சுகங்களை அவனே கொடுத்தான். பாடினேன் அதை நானும் நானும் பொருளிலா பாட்டானாலும் பொருளையே கூட்டி செல்வேன். தேற்றினேன் என் நெஞ்சம் நெஞ்சம் மனதிலே மாளிகை வா
கிடைத்ததோ மரணங்கள் நேசம்.
எதற்கு நான் கலங்கியதில்லை இங்கே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக்கொண்டேன். என் நெஞ்சில் உண்மை அன்றி வேறென்ன வேண்டும்.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் இறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
கலகலகலவென துள்ளி சின்னம் சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். பொருளுதாய் பாட்டை சொன்னால் பொருளற்ற பாட்டே ஆகும். பாடினேன் இதை நானும் நானும்.
பொருளில்லா பாட்டானாலும் பொருளையே போற்றிச் செல்வார்.
பேசினேன் என் நெஞ்சம் நெஞ்சம். மனமுள்ளோர் என்னை பார்ப்பார், மனதில்லார் அவரை பார்ப்பீர். மறந்திடாராகும் இதுதானே. வாழ்க்கை என்னும் மேடைதனில் நாடகங்கள் ஓராயிரம் பார்க்க வந்த நானும் பார்வையின்றி.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே,
என் கதையை கேட்டால் உங்கள் கேள்விகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னம் சிறு அலையே,
என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும்.
உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன்.
சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்து திரும்பி வந்தேன்.
ஒரு பாட்டு போதும் எடுத்து கூறவே இதயம் தாங்குமோ நீ கூறு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்தில் சின்னம் சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். நன்றி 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 நன்றி.